சகோதரி ஜெயந்தி அவர்களுக்கு ஆறு வருடம் காதில் சீழ் வழிந்தது.
எனக்கு இந்த ரெண்டு காதுலையுமே சீழ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆப்ரேஷன் தான் செய்யணும், ஒரு காதுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
தன்னுடைய மகனுக்கும் வேலை இல்லாத சூழ்நிலை.
என் மகனுக்கு வேலை போயிடுச்சு. மூன்று மாதமாக வேலை இல்லாமல் இருந்தான்.
சகோதரி ஜெயந்தி அவர்கள் டெஷுவா விடுதலை பெருவிழாவில் கலந்து கொண்டு போதகர் nelson jasper அவர்கள் ஜெபித்த போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த விடுதலை சுகம் உங்கள் பார்வைக்கு.
ஏசப்பாவுக்கு சோத்திரம். என் பேர் ஜெயந்தி. நான் வந்து திருநீர்மலையிலேருந்து வரேன். என் மகனுக்கு வேலை போயிடுச்சு. மூன்று மாதமாக வேலை இல்லாமல் இருந்தான். அப்போது வந்து ஐயாட்ட தான் நான் ப்ரேயர் பண்ணேன். ஐயா சொன்னாங்க, இன்னும் ஒரு மாதத்தில் உங்கள் பையனுக்கு நல்லா வேலை கிடைக்குமா, கவலைப்படாதீங்கன்னு சொன்னாங்க.
சகோதரர் nelson jasper அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்த காட்சி.
இப்போ ரெண்டு மாதமாக விப்ரோவில் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணான். டிசிஎஸில் நிறைய கம்பெனி ரெண்டு மாதமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறான்.
இந்த மாசம் எண்டில் கிடைக்கும்.
அதே போல் அவர் சொன்ன மாதிரியே போன மாதமே எங்கள் பையன் ஜாயின் பண்ணிட்டான். அதுக்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அதே போல் எனக்கு இந்த ரெண்டு காதுலையுமே சீழ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆப்ரேஷன் தான் செய்யணும், ஒரு காதுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆப்ரேஷனே செஞ்சிக்க கூடாதுன்னு சொல்லி தான் நான் போகும்போது எனக்காக மேலே இருந்தவங்க கிறிஸ்டினா அவங்க ப்ரேயர் பண்ணாங்க. ஆண்டி உங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் நடக்காது, ஏசப்பா உங்களுக்கு துணை இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி தான் அவங்க தான் இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. ஐயா கிட்ட ரெண்டு மாதமாக வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன்.
சகோதரர் nelson jasper சுகத்திற்காக ஜெபிக்கும் காட்சி.
Holy Spirit right now,
அதே மாதிரி எனக்கு இந்த ரெண்டு காதுலையும் தண்ணி வரும் சார். நீங்கள்
Holy Spirit right now in the mighty name of Jesus. ஆண்டவரே, இப்போ காதுல இருக்க எல்லா பலவீனங்களும் எரிஞ்சு போட்டும், சுகம் உண்டாகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தராகிய தேவன் இறங்கி கிரியை செய்கிறார். அவங்க அந்த தம்பிக்கு சீக்கிரம் வேலையை கொடுங்க, ஆசீர்வதிங்க.
இப்போது ரெண்டு காதுலேருந்தும் சீழ் வரது இல்லை. இப்போ ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமாக சீழே வரதில்லை. சளி பிடிச்சாலும் ஆனால் சீழ் வரதில்லை. அதுக்காகவும் ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.
தன்னுடைய மகனுக்காக வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தோம். வேலை கிடைத்தது. ஆறு வருஷமாய் காதுல சீல் வந்துட்டே இருந்தது. இங்க வந்து ஜெபித்த பிறகு கர்த்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்து இந்த சீலை நிறுத்தி போட்டார். ஹல்லேலூயா. எத்தனை லட்சம் செலவாமா? ஒரு காதுக்கு ஒரு லட்சம், ரெண்டு லட்சத்தை ஆண்டவர் பாதுகாத்து கொண்டார். ஹல்லேலூயா. நல்ல சுகத்தை கொடுத்தார். கத்தி படலை, ரெண்டு லட்சத்தை பாதுகாத்துக்கிட்டார் செலவு இல்லாம. நம்முடைய தேவனுக்கு எல்லாம் கரங்களை தட்டி நல்லா.
ஒவ்வொரு இரண்டாவது சனிக்கிழமை நடக்கும் டெஷுவா விடுதலை பெருவிழாவில் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பிசாசின் கட்டுக்களில் இருப்பவர்களுக்கும் சிறப்பு ஜெபமுண்டு. நீங்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமா? நடக்கும் இடம் எண் இருபது, சியோன் சுவிசேஷ மையம், முத்தமிழ் நகர், பம்மல், பல்லாவரம், சென்னை.
ஒரு மனிதனுக்கு மந்திரவாத பாதிப்பு இருக்குமானால் பதிமூன்று அறிகுறிகள் இருக்கும். இந்த பதிமூன்று அறிகுறிகளை தான் நாம இன்னைக்கு இந்த செய்தியில நம்ம பார்க்க போகிறோம். இன்று மந்திரவாதம் எப்படி செய்கிறார்கள்? இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இது தெரியாததுனால ஒரு ஹிண்டா நான் இன்னைக்கு இந்த பிரசங்கத்தை கொடுக்க ஆயத்தமா வந்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, பிசாசுகள் வியாதியை கொடுக்குமா? மாந்திரிகத்தில் செவிடும் ஊமையுமான ஆவிகளை ஏவ முடியுமா? இந்த பாஸ்டருடைய கை கால்கள் விழ வேண்டும் என்று சொல்லி மாந்திரிகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்தது? இரத்த ரத்தமாய் அவர் வாந்தி எடுக்க ஆரம்பித்தாராம். அந்த பேய் சொன்னது, எப்படி இவளுக்கு எய்ட்ஸை கொண்டு வந்தேன் தெரியுமா? நான் தான் கொண்டு வந்தேன். இந்த நாள் செய்தியிலே வியாதியை கொடுக்கும் மாந்திரிக ஆவிகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.